அக்டோபர் மூணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வழக்கு தீர்வுக்கு வராமல் இருக்குது. அது என்ன வழக்கு, ஏன் இன்னும் தீர்வு கிடைக்கல? பிறந்த நாள் கொண்டாட போன பொண்ணுக்கு நடந்தது என்ன? அவங்க அப்பா அம்மாவுக்கு கிடைச்ச அதிர்ச்சி தகவல் என்ன? பிறந்த தேதியே இறந்த தேதியாக மாறினதை பற்றி இதில் பார்ப்போம். அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் புனேயில் ஒரு பொண்ணு பிறக்கிறாங்க. அவங்களோட பேர் தான் சனம் ஹாசன். இவங்களுக்கு ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் ஃபேஷன் டிசைனிங்கில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, புனேல இருந்து மும்பையில் ஒரு காலேஜில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. என்ன தான் சனம் பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாலும் கூட அவங்களோட சொந்த காலில் நிற்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க. அதனால் சனம் பார்ட் டைமாக ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அப்படியே நாட்கள் கடந்து போகுது. அவங்களோட பத்தொன்பதாவது பிறந்தநாளும் வருது. அப்போ அவங்க காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறாங்க. சனம் ஹாசனோட பத்தொன்பதாவது பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அவங்களோட பேரண்ட்ஸ் புனேலேருந்து மும்பை வராங்க. மும்பையில் ஒரு ஹோட்டலில் அவங்களோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. செலிப்ரேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சனம் ஹாசன் அவங்களோட பேரண்ட்ஸ்ட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க. அப்போ தான் சனம் சொல்கிறாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எனக்காக பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நான் போய்கிட்டு காலையில் வரேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க. அதுக்கும் அவங்க பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணுறாங்க. பர்த்டே பார்ட்டிக்கு பெர்மிஷன் வாங்கின சனம் ஹாசனுக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அது ஒரு காக்டெயில் பார்ட்டின்னு. பார்ட்டியை நல்லா என்ஜாய் பண்ண சனம் ஹாசன் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கம்பல் பண்ணனால அவங்க அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அது ரொம்ப இனிமையாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு ரெண்டு மூணு தடவை வாந்தி வருது. அதிகமாக வாந்தி எடுத்தனால அவங்களோட உடம்பு நிதானம் இல்லாமல் போகுது. அதனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள ஒரு ரூமில் ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. காலைல எட்டரை ஆகியும் சனம் ஹாசன் ரூமை விட்டு எந்திரிச்சு வராதனால இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மொத்தமாக போய் சனம் ஹாசனை எழுப்பி பார்க்குறாங்க. ஆனால் எவ்வளோ எழுப்பியுமே சனம் ஹாசன் எந்திரிக்காதனால அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு சனம் ஹாசனோட பேரண்ட்ஸ்கிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ சனம் ஹாசனோட பேரண்ட்ஸ் இமீடியட்டாக அந்த ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. பதட்டத்தோட வந்த அவங்க பேரண்ட்ஸுக்கு அங்கே ஒரு அதிர்ச்சி தகவல் காத்திருந்துச்சு. அப்போதான் டாக்டர் சொல்கிறாங்க சனம் ஹாசன் இறந்துட்டாங்க அப்படின்னு. அதோட காரணத்தை கேட்டு இவங்க பேரண்ட்ஸ் இன்னும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அது என்ன காரணம்னா, சனம் ஹாசனுக்கு எழுபது சதவீதம் ஹார்ட் வீக் ஆகிருக்கு. அதோட அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணனால தான் அவங்க இறந்துட்டதா டாக்டர் சொல்லிட்டாங்க. இதை கேட்ட பேரண்ட்ஸ் சனம் ஹாசன் ஒரு ஃபுட்பால் பிளேயர் அப்படின்னும் அவங்க டெய்லியும் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் அவங்க ஃபுட்பால் மேட்ச் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த மரணத்தில் ஏதோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சனம் ஹாசனோட பேரண்ட்ஸ் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் சனம் ஹாசனோட பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. போஸ்ட்மார்ட்டத்தில் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தகவலே காத்திருக்கு. அது என்னன்னா, சனம் ஹாசனோட ஹார்ட் ஒரு ஆணோடது அப்படிங்கிறது தெரிய வருது. இதை பற்றி அவங்களோட பேரண்ட்ஸ்ட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. பட் பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி சனம் ஹாசனுக்கு எந்த ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியும் நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் சனம் ஹாசனோட உடம்பை அவங்க அடக்கம் பண்ணுறாங்க. இந்த கேஸுக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடைக்காதனால தன்னோட மகளை இழந்தவங்க போலீஸ் மேலே ப்ரெஷர் பண்ணுறாங்க. இதனால இந்த வழக்கு வந்து சிஐடிக்கு மாற்றப்படுது. ஆனாலும் நாலு வருடமா எந்த ஒரு தீர்வுமே இவங்களுக்கு கிடைக்கல. இதனால இந்த வழக்கை மேலும் சிபிஐக்கு மாத்துறாங்க. சிபிஐ இந்த வழக்கை கையில் எடுத்ததுக்கு அப்புறம் சனம் ஹாசனோட உடம்பை தோண்டி எடுக்கிறாங்க. எடுத்து மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. அப்பதான் அவங்களுக்கு இன்னொரு அதிர்ச்சி தகவல் கிடைக்குது. அது என்னன்னா, சனம் ஹாசனோடைய ஹார்ட் ஒரு எழுபது வயது பெண்ணோட ஹார்ட் அப்படின்னு ஹைதராபாத்தில் ஒரு கிளினிக்கில் எடுத்த ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் இது ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. இந்த வழக்குக்கு தீர்வு இன்ன வரைக்கும் கிடைக்கல. சனம் ஹாசனோட உடம்புல இருந்த ஹார்ட் யாரோடது? அப்போது சனம் ஹாசனோட ஹார்ட் எங்கே போச்சு? அன்னைக்கு ராத்திரி காக்டெயில் பார்ட்டியில் என்ன நடந்துச்சு? இப்போ வரைக்கும் இதுக்கான தீர்வு யாருக்குமே கிடைக்கல. இருந்தாலுமே கூட சனம் ஹாசனோட பேரண்ட்ஸ் இதுக்காக போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னமும் அவங்களுக்கு தீர்வு கிடைக்கவே இல்லை. இன்னும் இது போன்ற பல கிரைம் செய்திகளை தெரிந்து கொள்ள வீரஜ் பிரைம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.